இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது Pep my trip dot L K. உங்கள் விமானச் சீட்டுக்களை இணையம் மூலம் துரித கதியில் பெற்றுக்கொள்ள Pep my trip dot L K.
வணக்கம். இது இன்றைய நாளின் விசேட செய்திகளின் தொகுப்பு.
கைப்பற்றப்படும் போதைப் பொருட்களுக்கு என்ன நடக்கிறது? ஜனாதிபதி கேள்வி. பிரச்சனை இல்லாமல் கடனை செலுத்தும் பின்புலம் உருவாகியுள்ளது, பிரதமர் தெரிவிப்பு. விடுதலை புலிகள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளதாக பூஜித் தெரிவிப்பு. நல்லிணக்கத்தை குழப்பும் செயற்பாடுகள் வடக்கில் முன்னெடுக்கப்படுகின்றன. சசிகலாவை சந்திக்கும் தினகரன். ஐக்கிய அரபு ராச்சியம் தீவிரவாதிகளுடன் தொடர்பு. ஆப்கானிஸ்தானில் பள்ளிவாசல் மீது தாக்குதல். வெவ்வேறு சுற்றி வளைப்புகள் மூலம் கடந்த நாட்களில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுக்கு என்ன நடந்தது என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அமைச்சரவையில் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை சந்திப்பிலேயே ஜனாதிபதி இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இவ்வாறு கைப்பற்றப்படும் பாரிய அளவிலான போதைப் பொருட்களை என்ன செய்வது தொடர்பில் இதுவரை எவ்வித தீர்வுகள் அல்லது முறைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், அதேபோல் கடந்த ஆட்சியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் அபிப்பிராயங்களை தெரிவிக்க முடியாது எனவும் அமைச்சர் சாகல ஜனாதிபதியும் இதன்போது தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பில் தேடி அறிவதும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் அறிக்கை ஒன்றை பெற்றுத் தருமாறு ஜனாதிபதி அமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்திற்காக அமைச்சர்களான சாகல ரட்நாயக்க, விஜயதாச ராஜபக்ச, சுசில் பிரேம்ஜெயந்த் ஆகியோரை கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் கடனானது கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்படவுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கடனை செலுத்தக்கூடிய பின்புலம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் தேசிய கடன் அனைவருக்கும் பாரிய பிரச்சனையாகியுள்ளதாகவும் இந்த கடனை இளைஞர்களும் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுமோ என சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டில் அதிகளவு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் சிறந்த எதிர்காலத்தை அமைப்பதற்கான காலம் உருவாகியுள்ளதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்றுமதி துறையை அபிவிருத்தி செய்வதால் மீண்டும் கடன் பெறும் இனமாகவோ யாசகம் கேட்கும் இனமாகவோ மாறுவதற்கு அவசியம் இல்லை என்றும் நாட்டில் உள்ள அனைவருக்கும் சிறந்த எதிர்காலத்தை பெற்றுக் கொடுப்பதே தமது நோக்கம் என்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் முழுமையாக அழிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் மீண்டும் தலை தூக்க முயற்சிப்பதாக போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் போலீஸ் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற சிவில் அமைப்புகள் மற்றும் மத தலைவர்களுடனான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது வருடமாக நாட்டில் இடம்பெற்ற கொடிய யுத்தத்தை தோற்கடித்து விட்டோம் என கூறினாலும் அதன் மூலமான பயங்கள் இன்னும் கடந்த முப்பது வருடமாக நாட்டில் இடம்பெற்ற கொடிய யுத்தத்தை தோற்கடித்து விட்டோம் என கூறினாலும் அதன் மூலமான பயங்கள் இல்லை என்றும் யாராலும் கூற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் விடுதலை புலிகள் பயன்படுத்திய பெருந்தொகை ஆயுதங்கள் பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள போதிலும் அவர்களது அனைத்து ஆயுதங்களும் ஒப்படைக்கப்பட்டு விட்டதாக கருத முடியாது என்றும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். எனவே வடக்கில் தற்போது தோன்றியுள்ள நிலைமைகளை நீடிக்க விடக்கூடாது என்றும் தற்போது வடக்கின் பாதுகாப்பை போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பும் அவசியமும் என்றும் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர வலியுறுத்தியுள்ளார்.
யாழில் அண்மையில் இடம்பெற்று வரும் சில சம்பவங்கள் நல்லிணக்கத்தை குழப்பும் செயற்பாடுகளாக தாம் கருதுவதாக அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கில் கலவரங்களை உண்டு பண்ணுவது சிலரின் தேவையாக உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே வடக்கில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள குறித்த சம்பவங்கள் தொடராமல் இருப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் தினகரன் பெங்களூர் சிறைச்சாலையில் இருக்கும் சசிகலாவை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் தினகரன் சசிகலாவை நாற்பது நிமிடங்கள் வரையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். எனினும் தற்போது சிறைச்சாலையில் விதிமீறல்கள் அதிகரித்து விட்டதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து கைதிகளை சந்திப்பதற்கு பத்து நிமிடங்கள் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் தினகரனும் சசிகலாவை பத்து நிமிடங்கள் மட்டுமே சந்திக்க உள்ளார். மேலும் குறித்த சந்திப்பின் பின்னர் தன்னுடைய அரசியல் திட்டங்களை தினகரன் எதிர்வரும் நான்காம் தேதி அறிவிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டார் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு வழங்குவதாக குற்றம் சாட்டி அந்நாட்டுடனான ராஜதந்திர உறவுகளை ஐக்கிய அரபு ராஜ்யம் உள்ளிட்ட நான்கு அரபு நாடுகள் இடைநிறுத்திக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய ராஜ்யம் தீவிரவாதிகளுடன் தொடர்பு வைத்திருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் தீவிரவாதிகள் ஆட்சி நடத்திய போது அங்கு ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் தூதரகத்தை அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான ஆதாரங்களை குறித்த பத்திரிகை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவிற்கான அமீரகத்தின் தூதுவர் தலிபான் தீவிரவாதிகளுக்கு அனுப்பியுள்ள மின்னஞ்சல்களையும் அந்த பத்திரிகை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் உள்ள பள்ளிவாசல் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் மேற்கொண்டதில் முப்பது பேர் பலியாகியுள்ளதுடன் காயமடைந்த அறுபத்தி நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பள்ளிவாசலில் நுழைந்த இரண்டு தீவிரவாதிகள் ஒருவர் உடலில் கட்டியிருந்த குண்டுகளை வெடிக்கச் செய்து தாக்குதல் நடத்தியதாகவும் மற்றும் ஒருவர் அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் இருவரும் பலியாகியுள்ளதாகவும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியது Pep My Trip dot L K.
இது தொடர்பாக மேலதிக தகவல்களை எமது இணையதளத்தில் பார்வையிடலாம். Tamil dot live three sixty dot L K.